எங்களுடைய இயக்கத்தின் முன்னோடிகள் அண்ணன் மு. எல்லாளன், அண்ணன் வன்னியரசு, அண்ணன் கனியமுதன், அண்ணன் கலைவேந்தன், அண்ணன் இன்குலாப் மற்றும் நம்முடைய மாவட்ட செயலாளர்கள் பிரபாகரன், அற்புதகுமார் உள்ளிட்ட எமது தலைவரின் உயிரின் உயிரான அனைத்து விடுதலை சட்டம் ஒன்று திரண்டு சாதி ஒழிப்பு போராளி ஐயா இம்மானுவேல் சேகரனுக்கு வீர வணக்கத்தை தெரிவித்துள்ளோம். தொடர்ந்து 2021ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் ஆட்சி அமைந்தவுடன் எங்களுடைய தலைவர் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் நேரில் சந்தித்து ஐயா இளைய பெருமாள் அவர்களுக்கும் ஐயா இம்மானுவேல் சேகரன் அவர்களுக்கும் அவர்களுடைய நினைவு கூறும் வகையில் பரமக்குடியிலும் சிதம்பரத்திலும் நினைவரங்கம் அமைத்து வெண்கல சிலையை அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அதைத் தொடர்ந்து 2021ஆம் ஆண்டும் 2022ஆம் ஆண்டும் எங்களுடைய தலைவர் என்னை அழைத்து ஆதிதிராவிடர் நலத்துறை மற்றும் மானிய கோரிக்கையின் கீழ் வாக்கெடுப்பும் விவாதம் நடந்தபொழுது என்னை அழைத்து பேச சொன்னார்கள். அதாவது தமிழக சட்டமன்றத்திலேயே ஐயா இம்மானுவேல் சேகரனுடைய பெயரை உச்சரித்தது விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும்தான். இதுவரைக்கும் எந்த இயக்கமும் எந்த கட்சியும் விடுதலை சிறுத்தை அவருடைய பெயரை உச்சரிக்கவில்லை. அதுபோல தொடர்ந்து சாதி ஒழிப்பு களத்திலும் சமூக நீதி களத்திலும் எங்களுடைய தலைவர் ஏற்று தலைமை ஏற்று நாங்கள் தொடர்ந்து களப்பணி செய்து கொண்டிருக்கிறோம். அதுபோல ஐயா இம்மானுவேல் சேகரனுக்கு எங்களுடைய தலைவர் சார்பிலும் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பிலும் செம்மார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மதுரை பன்னாட்டு விமானத்துக்கு இமானுவேல் சேகரன் அவருடைய பேரை வந்து சூட்டணும் அப்படின்னு தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் நீண்ட நாளா கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. இது முதல்வர் பார்வைக்கு வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்து கொண்டு போகுது.
கண்டிப்பா முதல்வருடைய கவனத்திற்கு கடிதமாகவே நம்முடைய தலைவர் சார்பில் நாம் கொடுப்போம். அதே போல எங்களுடைய இந்த பரமக்குடியின் மக்களின் சார்பாக பரமக்குடியிலும் மதுரையிலும் அவருடைய முழு உருவ வெண்கல சிலை அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைப்போம்.